நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதனப்பள்ளியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். டெல்லிக்கு தான் லோடு ஏற்றிட்டு இருக்கோம். நம்ம டெல்லி லோடு இறக்கிட்டு அங்கேருந்து சென்னைக்கு உருளைக்கிழங்கு ஏற்றிட்டு வந்து இறக்கிட்டு சென்னையிலேருந்து திரும்ப பெங்களூருக்கு ஒரு லோடு பார்த்து போனோம். போயிட்டு நேற்றே வந்தாச்சு. நேற்றே நமக்கு ஜெய்ப்பூர் சொல்லியிருந்தாங்க, அப்புறம் கேன்சல் ஆகிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து நம்ம போய்டுறோம். ஆமாம் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஜான்சியில் இருக்கோம். நம்ம ஜான்சி ஆர்டியும் எடுத்துட்டாங்க. போன வீடியோவில் சொல்லியிருப்போம், ஆனால் வீடியோ எடுக்கல. மார்க்கெட்டில் என்ன நிலவரம்? மார்க்கெட்டில் நாரி இருக்க போகுது.
நம்மளை வச்சு அவன் செய்யறானா இல்ல அவனை வச்சு நாம செய்யறோமான்னு காலையில தான்
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கைடு வந்து கைடு வேலையை பார்க்காம வழியை காமிக்காம படுத்து தூங்கிட்டு வராரு.
கைடு வந்து கைடன்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டெல்லி அசாட்பூர் மண்டியிலே தான் இருக்கோம். நம்ம லோடு இறக்குனது தக்காளி, அது காய்கறி மண்டி. இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸ் மண்டி. நம்ம லோடு இங்கேயே இறக்கிட்டு இங்கேயே நமக்கு லோடு செட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது வந்து ஆப் ஆப்பிள் ஏற்ற போகிறோம் கேரளாவுக்கு. இங்கேயே லோடு செட் ஆகிடுச்சு நமக்கு. நம்ம வண்டி பார்த்தீங்கன்னா அது அந்த பக்கம் அந்த வண்டிக்கு அங்காண்ட நின்றுட்டு இருக்கு. லோடு ஏற்ற கூப்பிட்டு வந்தாங்க, மழை வந்துருச்சு. எப்போ ஏற்றுவாங்க என்னன்னு தெரியல. இங்கே எல்லாமே இந்த ப்ளம்ஸ் ப்ளம்ஸ் ஃப்ரூட்ஸ் வந்து வர்றதே அப்படி தான் வருதா, இல்லை இவங்க பேக் பண்ணுறாங்களா இல்லை என்னன்னு தெரியல. எல்லாருமே இங்கே பாருங்க, எல்லாம் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி பேக் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லா பாக்ஸும் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியலை. அது ரொம்ப நம்ம இங்கே கொஞ்ச நேரம் இருந்து வாட்ச் பண்ணாதான் தெரியும். ஆனால் எல்லாருமே பேக் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே ப்ளம்ஸ் தான். டேய், இது எல்லாமே ப்ளம்ஸ். இதோ அது பேரிக்காய் க்ரீன் கலரில் இருக்கிறது. வாங்க பார்ப்போம். நம்ம வண்டி தான் அங்கே நிற்கிது பாருங்க. இது காய்கறி மண்டிக்கு இந்த மண்டி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், நல்லாவே இருக்குது. அந்த மண்டியை கம்பேர் பண்ணும்போது இந்த மண்டி ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோன்னா டெல்லி உள்ளே தான் இருக்கோம். டெல்லி விட்டு அவுட் பண்ணலை. நம்ம அஜாப்பூர் மார்க்கெட்டில் வந்து ஆப்பிள் ஏற்றுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அங்கே போய் ஏற்றணும். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து இப்போ நம்ம ஏற்ற வந்திருக்கிறது அலிப்பூர் பார்க்கிங் சொல்லியிருப்போம்ல, அதை தாண்டி வந்திருக்கோம். இதுவும் டெல்லி சிட்டி உள்ளே தான் வரும் இந்த மார்க்கெட்டு. நரேலா சிம்லா மண்டி அப்படின்னு இருக்குது. சிம்லா ஆப்பிள் மட்டும்தான் இங்கே வரும் போல். இதெல்லாம் வந்து பேரிக்காய் இருக்குது. இந்த பாக்ஸில் பேரிக்காய் இருக்குது பாருங்கள். இங்கே இந்த மண்டியை பார்க்கும்போது நம்ம ஸ்ரீநகரில் ஆப்பிள் ஏற்றுற மாதிரி ஃபீல் வருது. ஏன்னா இங்கே அப்படி தான் இப்படி தான் ஷீட் போட்டு ஷெட்டு இப்படி தான் போட்டிருப்பாங்க ஆப்பிள் ஏற்றுறது. நம்ம வண்டிக்கு பாருங்க லோடு ஏற்றிட்டு இருக்காங்க. நம்ம கூட வந்து ரெண்டு சிக்ஸ் வீல் வந்திருக்கு. ஒன்று கேஎம்னு சொல்லிட்டு டிஎன் டபுள் நைன் ரிஜிஸ்ட்ரேஷனு. இன்னொரு வண்டி நேம் போர்டு சரியாக நான் பார்க்கல. அதில் ஒரு வண்டி வந்து திருச்சிக்கு ஏற்றுது, அதுவும் ஆப்பிள் தான். இன்னொரு வண்டி என்ன ஊருக்கு ஏற்றுன்னு தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். லோடு ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ இங்கே பாதி ஏற்றிட்டு மறுபடியும் நம்ம அசாத்பூர் மார்க்கெட்டுக்கு போகணும். நமக்கு வந்து பன்னெண்டு, அதாவது பன்னெண்டு மணிக்கு மேலே தான் சிட்டி நம்ம டெல்லி விட்டு வெளியில் போக முடியும். காலையில் ஒரு நாலு மணிக்குள்ளே லோடு ஏற்றிட்டாங்கன்னா நம்ம இன்றைக்கே வண்டி அவுட் பண்ணிடலாம். நைட்டுக்குள்ளே, அதாவது சிட்டி டைம் முடியறதுக்குள்ளே அவுட் பண்ணிடலாம். இல்லைனா நாளைக்கு ஒரு நாள் ஃபுல்லாக நிற்கணும். அப்படி பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ஆப்பிள் லோடு ஏற்றி நிறுத்த மாட்டாங்க. பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. இன்னும் ஆப்பிள் அந்தளவுக்கு ஆக லோடு ஆக ஆரம்பிக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம சிம்லாவிலே கேட்டோம், மார்க்கெட் ரொம்ப கம்மியாக சொல்கிறாங்க. அது லோடிங் பொசிஷனும் ரெண்டு மூணு நாள் ஆல்ட் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் நம்ம அங்கே போகலை, இங்கே வந்திருக்கோம். அடுத்த டைம் நெக்ஸ்ட் கண்டிப்பாக அங்கே போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இது பாருங்க ப்ளம்ஸு, சின்ன பாக்ஸ், கிஃப்ட் பாக்ஸ். இது எவ்வளோன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இவங்க ஆப்பிள் பாக்ஸ் நல்லா பேக் பண்ணி வருது. அதை ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக கீழே எடுக்கிறாங்க. எடுத்து அதில் மேலே வந்து லேபிள் ஒட்டுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இவங்க லேபிள் ஒட்டி பேக் பண்ணுறாங்க இவங்க. இதோ அங்கே ஒயிட் கலர் இருக்கு பாருங்க ஆப்பிள் பக்கத்தில், அதுதான் லேபிள். அப்படியே மேலே ஷோ பண்ணுறதுக்காக அப்படி பண்ணுறாங்க போல். மேலே இருந்து வர பேக்கிங் இல்லாமல் இவங்க ஒரு பேக்கிங் பண்ணுறாங்க இங்கே. இதோட ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து நம்ம அடுத்த கடைக்கு, அதான் அடுத்த குடோனுக்கு நம்ம லோடு ஏற்ற போகிறோம். இதோட பாருங்கள், மொத்தமே வந்து நாலு அட்டி தான் ஏற்றிருக்காங்க இது வரைக்கும். இந்த நாலு அட்டிக்கு அஞ்சு இடத்துல வண்டியை நகர்த்தி விட்டுட்டு வந்தோம். இப்போ கூட பாருங்க இன்னொரு இடத்துக்கு போயிட்டு இருக்கு. இவ இவங்க பண்ணுறத பார்த்தா இன்னைக்கு சிட்டி டைம் முடியறதுக்குள்ளே வெளியில் போக முடியுன்ற நம்பிக்கை இல்லை.
ஏன்டா அப்படி இருக்கீங்க?
ஏன்னா வந்து இது வரைக்கும் நாலு அட்டி தான் ஏற்றிருக்காங்க.
வண்டி இங்கேயும் அங்கேயும் நவுத்தி விட சொல்கிறாங்க, ரொம்ப இதாகுது. சிம்லாவில் கூட இப்படி நவுத்தி விடுறதில்ல. இந்த இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கேஎம் கேஎம் அப்படின்னு சொல்லியிருப்பேன் அந்த வண்டி. இது வந்து ஒரே ஒரு இடத்துல ஒரு பத்து பாக்ஸ் ஏற்றுனாங்க. நம்ம கூட தான் வந்துச்சு. ஒரே இடத்துல பத்து பாக்ஸ் ஏற்றுனாங்க. அதோட சரி, அதோட வந்து இங்கே நிறுத்தினாங்க. இப் இப்போ அவங்களும் நம்ம கூட வராங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இது மண்டி நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரீயாக இருக்குது. எந்த ஒரு அந்த மண்டி மாதிரி கலீஜுக்கெலாம் வேலையே இல்லை. நல்லா இருக்கு மார்க்கெட். அப்படியே நம்ம பைபாஸ், அதாவது மெயின் ரோடு கீழவே மார்க்கெட்டு. இன்னொரு சிக்ஸ் வீல் தமிழ்நாடு வண்டி இருந்துச்சு, அது எங்கே இருக்குன்னு தெரியல. நம்ம கூட தான் வந்துச்சு, ஏற்றுறதுக்கு எங்கேயோ போச்சு. வாங்க அடுத்த இடத்துல வந்து எத்தனை பாக்ஸ் ஏற்றுறாங்கன்றதை பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அஜாக்பூர் மார்க்கெட்டுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து நம்ம வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேரிக்காய் ஏற்றுறாங்க கிரேடில். மீதி ஃபுல்லாக இது மட்டும் ஏற்றுவாங்களா இல்லை வேறு ஏதாவது ஏற்றுவாங்களான்னு தெரியலை. இங்கே ஃபுல்லாக ஜம்மு வண்டி தான் அதிகம். இப்போ நம்ம என்ன ஆச்சுன்னா, நம்ம லோடு ஏற்றும் போதே வந்து ஸ்டார்டிங்லேருந்தே சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து லாங் சேஸு லெவலாக போடுங்க. அப்படி நீங்கள் வந்து ஃப்ரண்ட்டில் ஹைட் ஏற்றி ஃப்ரண்ட் வெயிட் வந்துச்சுன்னா எங்களுக்கு லெவல் பண்ணி கொடுக்கணும்னு நாங்கள் சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்காருல்ல லோடு மேன், சரி சரின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் பின்னாடி அதான் வந்து ஹவுசிங்க்கு அப்புறம் வந்து சேனலே தாண்டலை. அதான் ஆங்கிள் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் ஆங்கிள், அது அதுக்கு அதுலேயே தான் இருக்குது லோடு. இதோ இருக்கு பாருங்க, அந்த அது அங்கே தெரியும் பாருங்க, இதோ இருக்கு பாருங்க ஆப்பிள் பின்னாடி அது சென்டர் ஆள் நிற்கிறாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஆங்கிள் ஹைட்டு தான் இருக்கு. நாங்கள் லெவல் பண்ணி கொடுக்கணும், அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டாங்க. ஃப்ரண்ட்டில் ஃபுல் வெயிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் இருக்குது, ஹைட்டும் இருக்குது. இது ஆப்பிள், நம்ம ஆப்பிள் ஹைட் ஏற்றிருக்கோம். அது எல்லாமே ஒரே ஃப்ரண்ட்லேருந்து பேக் வரைக்கும் லெவலாகவே இருந்ததுன்னா பிரச்சனையே கிடையாது.
இவங்க ஃப்ரண்ட்டில் மட்டும் அதான் வந்து ஹவுசிங் வரைக்கும் தான் இருக்குது ஃபுல்லாக லோடு. பேக்கில் லோடே கிடையாது, வெயிட்டும் இல்லை. எல்லாம் சின்ன பேக்கில் ஏற்றுனது கிஃப்ட் பாக்ஸு ப்ளஸ் வந்து பேரிக்காய் கிரேடு. அப்புறம் இப்போ டிரான்ஸ்போர்ட்காரங்கிட்ட சொல்லி எங்களுக்கு இறக்கி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி இப்போ இறக்கிட்டு இருக்காங்க. போதையில் இருக்காங்க, ட்ரிங்க்ஸில் இருக்காங்க
என்னடா ஏ?
லோடு மேன். இப்போ வந்து நம்ம மேலே செம்ம காண்டில் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஆரம்பத்துலேயே சொன்னோம் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு வந்து இது ஹை லாங் சேஸு, நீங்கள் ஏற்றுற லோடுக்கு வந்து இது ஹைட் இவ்வளோ ஹைட்லாம் வராதுன்னு சொல்லியிருந்தோம். அவங்க கேட்கல. அதான் ஓகே பண்ணட்டும் அப்படின்ட்டு நாங்களும் விட்டுட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே விட்டு லோடு மாற்றிட்டு இருக்கோம்னா, இங்கே நம்ம லோடு ஏற்றிட்டு வந்து வெயிட் போடுற லோடாக இருந்தால் லோ வெயிட் போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே வந்து பேமெண்ட் இருக்குது. மார்க்கெட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்லேயே தான். இது வந்து மெட்ரோ. இந்த ஆஃபீஸ்காரங்க அண்ணன் டிரைவர் அண்ணன் பேசிகிட்டு இருக்காரு. அவர் ஆஃபீஸ்காரண்ணன் வந்து தமிழ்நாடு தான், அஜய் அஜய் ஆஃபீஸ். இங்கே டெல்லி மார்க்கெட் உள்ளே தான் இருக்குது. இந்தியன் ஃப்ளாக் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காற்று அடிச்சு நல்லா பறந்தா கிளியராக தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தார்பாய் கட்டி கிளம்பியாச்சு. லோடு மேன் வந்து லெவல் பண்ணி விட்டாங்க. நம்மளும் கூட சப்போர்ட் பண்ணோம். தார்பாய் கட்டி கிளம்பியாச்சு. நம்ம கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா சரியாக அஞ்சு மணி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே சிட்டி டைம், ஏன்னா பெரிய வண்டி அலோடு கிடையாது. அதனால் வந்து அஞ்சு மணிக்கு எடுத்தோம். இப்போ நம்ம வந்து நாக்பூர் வழியாக வரல ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெய்ப்பூர் வழியாக போகிறோம். அதனால் வந்து இப்போ ஜெய்ப்பூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம். இன்னும் நம்ம இந்த சிட்டியை வெளியில் அவுட் பண்ணுறதுக்கு எட்டரை கிலோமீட்டர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மேப் பார்த்து தான் போயிட்டுருக்கோம். டைம் இல்லை, போலீஸ் எதனா பிடிச்சாங்கன்னா ரெண்டாயிரம் கொடு மூவாயிரம் கொடு அப்படின்னு கேட்பாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை விரட்டி போயிட்டுருக்கோம். இன்னும் டைம் பார்த்தீங்கன்னா எட் அஞ்சு நாற்பத்தஞ்சு ஆயிடுச்சு. இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. அதெல்லாம் தாராளமாக பாஸ் பண்ணிடலாம். உங்களுக்கு டைமு வண்டியிலே காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோட மீட்ரு போர்டுலே.
இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா பிவாடி ஜியோ பங்க்கில் இருக்கோம். டீசல் அடிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அமௌண்ட் வந்து கையில் இருக்குது. அதை வந்து லோட் பண்ண, அதை வந்து அமௌண்ட் இங்கே கொடுத்தா நம்ம கார்டில் வந்து ரீசார்ஜ் ரீசார்ஜ் லோட் அது பண்ணி கொடுப்பாங்க. நம்ம அதை கார்டில் அடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் டீசல். அதான் அண்ணன் போயிருக்காங்க, இந்த கூட்டிகிட்டு இருக்காங்க. அவங்க முடித்த உடனே தான் வண்டி அங்கே விடணும். டீசல் அடிச்சுட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். இங்கே எவ்வளோ டீசல் ரேட்டு என்னன்றதை நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிசாங்காடுலேருந்து லெஃப்ட்டு திரும்பிட்டோம். அதாவது வந்து உதய்பூர் ரோட்டில் லெஃப்ட்டு திரும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். லெஃப்ட்டு திரும்பி போயிட்டுருக்கோம். இங்கே நம்ம டெல்லியிலேருந்து வெளியில் வந்து இப்போ வரைக்குமே இங்கே கிளைமேட் இதை மாதிரியே இப்போ இருக்கிற மாதிரியே அப்படியே சில்லுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. மேகமூட்டமாகவே தான் இருக்குது. அப்போ அங்கங்கே கொஞ்சம் மழை பெய்யுது. ஆனால் இந்த ரோட்டில் இந்த ஜெய்ப்பூர் டெல்லி பைபாஸில் பாலம் ஒரு அஞ் நாலஞ்சு இடத்துல பாலம் வேலை பார்க்க ரோடு வேலை பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த இடத்துலலாம் டிராஃபிக் அப்படியே இன்ச்சு இன்ச்சாக நகர்த்தி ரொம்ப ரோடு நல்லா இருக்குது. ஆனால் அந்த பாலம் வேலை பார்க்குற இடத்துல மட்டும் நிறைய டிராஃபிக் ஆகுது, ரொம்ப டிராஃபிக் ஆகுது இந்த ரோட்டில். இப்போ அப்படியே இந்த மலை காட்சியை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே மேகமூட்டத்தோட எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மான்பூர் பக்கமாக இருக்கோம். மழை பேஞ்சிட்டே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம ஆர்டிஓ எம்பி
तुम्हारे लोग हैं।
சேர்ந்து ஆர்டிஓ எத்தனை வண்டி நிற்கிது பாருங்கள். டிரைவர் எத்தனை பேர் நிற்கிறாங்க பாருங்கள். நம்ம ஃபைல் எல்லாம் எல்லாமே வாங்கி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஒரு மகாராஷ்டிரா வண்டியில் வீடியோ எடுக்கிறதுக்காக பர்மிஷன் கேட்டு உள்ளே உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த வண்டிக்கு வாடகையே வந்து ஆறாயிரம் தான், பக்கத்தில் தான் இறக்குறதான். ஆனால் இந்த வண்டிக்கு வந்து ரெண்டாயிரம் கேஸு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான்
நல்லா இருக்க மாட்டானா நீ?
டிக்டாக் பண்றோம்.
நல்லா இருக்க மாட்டாடா தம்பி, நல்லாவே இருக்க மாட்டேன்.
வண்டி தலைவன் நிறுத்திட்டு உட்காந்துட்டான். வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னா நம்ம வீடியோ எடுக்கிற வந்ததுக்காக நமக்கு கொடுத்து சாப்பிடு அப்படின்னு சொல்கிறான். ரொம்ப மோசம் பண்ணுறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் வந்து இந்த லெஃப்ட் சைடில் பின்னாடி கையை கட்டி நிற்கிறாரு பாருங்க, அவர் வந்து மணி டிரான்ஸ்ஃபர் ரெடியாக வந்து கூப்பிட்டு வந்து நிறுத்திட்டாங்க போல். மணி டிரான்ஸ்ஃபர் இப்போ நம்ம ஆன்லைனில் பேமெண்ட் அனுப்ப ஒத்துக்க மாட்டாங்க. ஆயிரம் ரூபாய்க்கு முப்பது ரூபா கமிஷன். அதுக்காக ரெடியாக இங்கே வந்து நின்றுட்டு இருக்காரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி கையை கட்டிக்கிட்டு. பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு பண்ணுறாங்கன்னு. தொப்பூரில் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். தொப்பூர் இறக்க இறங்க போகிறோம், மழை பெய்யுது. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொங்கனாபுரம் ரோட்டில் இருக்கிற டிவிஎஸில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள கொஞ்சம் சின்ன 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 வேலைங்க இருக்குது. அது இல்லாமல் ஒன்று இருபது ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருந்தால் டீசல் ஃபில்டர் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக தான் வந்திருக்கோம். நம்ம காலையில் ஒரு ஆறு மணிக்கு வந்தோம். வாட்ச்மேன் அண்ணன்ட்ட கேட்டதுக்கு எட்டு மணிக்கு மேலே தான் என்ட்ரி பண்ணுவாங்களாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. வண்டி வெளில நிற்கிது. என்ட்ரி பண்ணிட்டு தான் உள்ளே கொண்டு வந்து வேலையை பார்க்கணும். இங்கே பாருங்க, நிறைய வண்டிங்க அடிபட்டு நின்றுட்டுருக்கு.